ஆனா இப்ப வரைக்கும் இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களிலும் முழுமையான மாற்றங்களோ இல்ல நன்மைகளோ நடக்கலை ஏன்னா எப்போதும் இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது கஷ்டம் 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 மட்டுமே நிம்மதி இழந்து ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களையாவது நிம்மதி இருக்கட்டும் அப்படின்னு ரொம்பவே ஆசையாகவும் ஆவலாவும் காத்துக்கிட்டு இருக்காங்க ஆனா இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில வருஷம் வருஷமும் புது புது பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தான் ஏற்பட்டுகிட்டு இருக்கு அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அப்படி ஏற்படுமா அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் அங்க வாழ நினைச்சீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க முழுக்க முழுக்க இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களுமே நீங்கி நன்மைகள் என்பது ஏற்பட போகுது இதனால் வரைக்கும் ஏற்பட்ட துன்பங்களை நீங்க பார்த்துட்டீங்க ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் மட்டுமே நிறைய இருக்க போகுது எத்தனையோ விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய விஷயங்கள் இழந்துருக்க கூட செய்யலாம் ஆனா இனி நீங்க இழந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மீட்டு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நீங்கள் கொண்டாட முடியும் அப்படிப்பட்ட ஒரு நாள் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக தான் இது இருக்கும் இது அதாவது இந்த கழகராசிக்காரர்கள் செய்யக்கின்ற பரிகாரம் தான் நான் சொல்லப் போறேன் இதுக்கப்புறம் சொல்றேன் நீங்க தெரிஞ்சுக்கோங்க சரி இனி வரக்கூடிய காலங்களில் கடகராசினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ன பரிகாரம் செய்யுறதாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையல் இதுவரைக்கும் இது வரைக்கும் நான் பண்ணாமல் பார்க்கறின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளை கணிங்க இப்போ பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும் சரி கடக ராசிக்கார நேர்களே முதல் விஷயம் இவர்களுடைய வாழ்க்கையில எப்பவுமே பெரிய பிரச்சனைனா அது இந்த செல்வ கஷ்டம் தாங்க இந்த செல்வ கஷ்டத்தினால ஒவ்வொரு நாளுமே நிம்மதி இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வாழ்ற வாழ்க்கை தான் இருக்குது இந்த கடகராசிக்காரர்களுக்கு முழுவதுமாவே கடகராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கூடிய செல்வு கஷ்டம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம் தாங்க சொல்லணும் ஏன்னா எந்த ஒரு நாள் எடுத்தாலும் சரிங்க திடீர்னு ஏதாச்சும் புதுசா ஒரு செல்வத்தாலான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வந்துடும் ஏற்கனவே வாங்க வச்சு கடன் பத்தாதுன்னு நீ புதுசா வாங்க வேண்டிய நிலமங்கிறது ஏற்படும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில நாட்கள் கடந்து போகுது ஆனா கடகராசினுடைய வாழ்க்கைய இருக்கக்கூடிய அந்த செல்வ கஷ்டங்கள் தீந்தபடியா இல்லை ஒவ்வொரு நாளும் செல்வக்கார கஷ்டங்களால ரொம்ப மனசளவுல உடைஞ்சு போகக்கூடிய ஒரு நபராகி இருக்கிறார்கள் இந்த கடகராசி கடகல் இந்த கடகராசிக்காரர்களுக்கு செல்வ கஷ்டம் என்பது வந்திருந்தாலும் இன்னொரு பக்கத்துல இருந்து தன் பிள்ளைகளாலேயே தன் குழந்தைகளாலேயே ஒரு சில துன்பங்கள் என்பது ஏற்படும் இந்த குழந்தைகள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் இவர்களுடைய மனதை ரொம்பவே பாதிக்கும் சொல்லணும் ஒரு சில சின்ன வயசு குழந்தைகளால ரொம்பவே எப்படி சொன்னால் அவங்கள பார்த்துக்க முடியாம கஷ்டப்படுறது பெரிய வயசு குழந்தைங்களாயிட்டா அவங்க செய்யக்கூடிய தவறுகளை திருத்த முடியாம கஷ்டப்படுறதுன்னு எல்லா விதத்திலயும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில துன்பம் மட்டுமே நிறைந்திருக்கும் கணவன் அப்படின்ற போதும் மனைவி அப்படின்ற போதும் பெரிய ஈடுபாடுகள் என்பது இவருடைய வாழ்க்கையில கொடுக்க மாட்டாங்க அதாவது பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு இருக்கு பிள்ளைகள் மலாக்க இருக்காங்க அவங்களுக்கு என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க யாராவது ஒருத்தர் மட்டுமே தான் இவங்களை பார்த்துக்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்படும் இவர்களுடைய வாழ்க்கையில இன்றைய நிமிஷம் வரைக்கும் கடகராசிக்காரர்கள் சொந்தமா ஒரு வீடு கட்டிடும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கனவுன்னு தாங்க சொல்லணும் ஏன்னா ஒவ்வொரு நாளுமே இவர்கள் எப்படியாவது ஒரு சொந்தமா வீடு கட்டணும் வீடு கட்டணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இந்த நாள் வரைக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில நிகழலை நடக்கவும் இல்லை இப்ப வரைக்கும் கடகராசிக்காரர்கள் என்னைக்குதான் நம்ம சொந்தமாக ஒரு வீடு கட்டுவோம்ன்ற ஒரு அபிப்பிராயத்தினால் மூலியமா மனசுல ரொம்பவே வேதனைப்பட்டுக்கிட்டுதான் இருக்காங்க ஆனா நாட்கள் கடந்து தான் இருக்கு ஆனா நினைச்ச மாதிரி ஒரு சொந்தமா வீடுன்றது கட்ட முடியல இவர்களால இப்ப வரைக்குமே நிலை இல்லாத ஒரு வாழ்க்கையில தேடி தேடி அலையக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள் அது மட்டும் இல்லங்க வீடுகளில் எப்போதுமே குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி இல்லை மற்ற நபர்களால ஏற்படக்கூடிய சண்டை சுற்றுவள் என்பது கொஞ்சம் தான் சொல்ல முடியும் இவர்களுடைய வாழ்க்கையில நிதானமா இருக்கக்கூடிய நேரங்களில் கூட இவர்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் நிறைய நபர்களை காயப்படுத்துவதும் நிறைய நபர்களை துன்புறுத்தவும் தான் நடந்துகிட்டு இருக்கு இப்போ வரைக்கும் இவர்கள் என்னதான் பொறுமையா இருந்தாலும் எல்லாரிடமும் அன்பு காமிச்சாலும் எல்லாரிடமும் உறவு முறையின் வைத்துக்கிட்டு சந்தோஷமாக வாழ காமிச்சு கொண்டாலும் நிஜமான ஒரு வாழ்க்கையில இந்த கடகராசிக்காரர்களால எந்த ஒரு இடத்துலையும் அந்த மாதிரி வாழ முடியாது இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த உறவுகள் என்பது பெரிய துன்பத்துக்காக இருந்துச்சு இப்போ வரைக்கும் ஆனா இனி நிலைமையான ஒரு எளிமையான நிலையான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும் இதனால் வரைக்கும் நடக்காமல் போன விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலும் நடக்கும் முக்கியமாக இதற்கு முன்பு வேலை செஞ்சக்கூடிய இடங்களில் சம்பளம் அப்படின்றது பெருசாக உங்களுக்கு கிடைச்சிருக்காது முக்கியமாக நீங்கள் வேலை அப்படின்றது சில மணி நேரங்களில் பல மணி நேரங்கள் செய்யமணி என்கிறது ஏற்பட்டுச்சு உங்களுக்கு உதவிகரமாக யாருமே இருக்க மாட்டாங்க நீங்களே தனித்துவமாக இருந்து எல்லா வேலைகளையும் பார்த்து செய்கிற மாதிரி நிலைமை தான் ஏற்பட்டுச்சு ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி உங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஒவ்வொருத்தருமே உதவிகரமாக இருப்பார்கள் முக்கியமாக நீங்கள் இனி உதவி செய்வாங்களா உதவி செய்ய மாட்டாங்களான்னு யோசிக்கிறதால விட உங்களுடைய வாழ்க்கையில எல்லோருமே உங்களுக்கான உதவிகளை செய்ய முன் வருவார்கள் இப்ப வரைக்குமே அப்படிப்பட்ட விஷயம் நடந்திருக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு இன்னும் உதவி செய்ய விருப்பப்படக்கூடிய நபர்கள் என்பது எக்கச்சக்கம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசிக்காரர்கள் நமக்குன்னு யாருமே இல்லையே நமக்குன்னு யாருமே உதவி செய்ய மாட்டாங்களேன்னு நினைச்சு எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் பயப்படவோ இல்ல கண்ணீரிட வேண்டிய அவசியமா இருக்காது ஏன்னா முழுமையான உதவிகள் என்பது கிடைக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அது மட்டும் இல்லங்க தொழில நல்ல லாபத்தை சந்திப்பீர்கள் தொழில் தொடங்கி லாபமே இல்லாம நீங்க சிரமப்பட்டு இருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில ஒரு முழுமையான லாபமும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றங்க தொழில் மட்டும் இல்ல இன்னும் ஒரு சில விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு சில விஷயங்களை இழந்துருக்கீங்க அது எல்லாத்தையுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க மீட்டெடுக்க முடியும் இனி எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் நீங்க அதிகமா பயப்படவோ இல்ல பயந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது நிலையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து சந்தோஷமாக இருப்பீர்கள் உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க ஆரம்பிக்கும் எதிர்பார்த்தது போல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அனைத்துமே நிலையானதாக மாறும் இனி எதை பார்த்தும் இவர்கள் பயப்படவோ பயந்து அஞ்சவோ வேண்டிய அவசியம் என்பதற்காது இந்த கடகராசிக்காரர்கள் ஏன்னா எல்லாம் ஒரு சில விஷயங்களை பார்த்து ரொம்பவே பயப்படும் ஐயோ நடந்துருச்சு அப்படின்னு அதை மனசுல போட்டு ரொம்ப பயந்துகிட்டு இருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் இனியும் இந்த கடகராசிக்கார்கள் எதை பார்த்தும் பயப்படுறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய தவறுகள் நக சொல்லும் உங்களுடைய வாழ்க்கையில இனி செல்வ பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கும் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களும் முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகள் என்பது நிறைந்திருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அது மட்டும் இல்லங்க உங்களுடைய வீட்டுல இப்ப வரைக்குமே பாத்தீங்கன்னா அடிக்கடி குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய சண்டைகள் என்பது மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கும் இனி சண்டைகள் இல்லாத ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்து மற்றவர்கள் மூஞ்சி பூச வைக்கக்கூடிய நிலம்ங்கிறது ஏற்படும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில கடகராசினுடைய பிள்ளைகள் இனி வரக்கூடிய காலங்களில் படிப்பிலையும் மற்ற அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஆர்வம் காண்பிப்பது மூலியமா அவர்கள் எதை நினைத்து எந்த ஒரு விஷயத்த தொடங்குறாங்களோ எதை செய்ய நினைக்கிறாங்களோ அதை நிச்சயமா தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவர்களுடைய வாழ்க்கையில அது முழுமையா முடிச்சு காமிக்கக்கூடிய நில நிகழ்கள்கள் என்பது நிச்சயம் உண்டாகும் வருகின்ற காலங்கள்ல இனி இந்த கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில இது நடக்குமா நடக்காதா இப்படி நடந்துருச்சு அப்படி நடந்துருச்சுன்னு நினைச்சு எந்த ஒரு விஷயத்த பார்த்தும் பயப்படவோ இல்ல பயந்துகிட்டு இருக்க வேண்டிய அவசியமோ கிடையாது ஏன்னா முழுக்க முழுக்க நன்மைகள் மட்டுமே ஏற்படும் இனி வரக்கூடிய காலங்கள்ல எதிர்பார்த்த மாதிரி இந்த கடகராஜனுடைய வாழ்க்கையில நிச்சயமா எந்த ஒரு திசை பக்கம் திரும்பினாலும் வெற்றிகளும் சந்தோஷங்களும் நிறைஞ்சிருக்கும் இனி இவர்கள் எதை பார்த்தும் பயப்படவோ இல்ல கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது ஏன்னா முழுமையான மாற்றங்கள் என்பது நிஜமாவே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் நீங்கள் நினைத்தது போல் ஒரு வாழ்க்கை நீங்க வாழ தயாரிக்கிட்டாலே போதுங்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் நீக்கி நன்மைகளை மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில வச்சுக்க முடியும் எதிர்பார்த்த மாதிரி கடகராசினுடைய வாழ்க்கையில என்பது நீங்களே போகுது ஆனா முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல வர பரிகாரங்கள் சொல்லிவிடும் சாமி அதை என்னன்னு சொல்லுங்க சாமின்னு கேட்குறீங்களா ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தாங்க இதை செய்வதற்கு நீங்க கஷ்டப்படவோ இல்லை கடினப்பட வேண்டிய அவசியமோ கிடையாது ரொம்ப எளிமையா இப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை நீங்க செய்ய முடியும் அப்படி என்ன ஒரு பரிகாரம்னு யோசிக்கிறீங்களா இந்த கடகராசிக்காரர்களால் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் என்றுதான் இதை கூற வேண்டும் அப்படி என்ன பரிகாரம்னா அது வேற ஒன்றும் இல்லைங்க உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு வருகின்ற இந்த ஜனவரி மாதத்துக்குள்ள பௌர்ணமி தினத்துல நீங்க போனாலும் சரி இல்ல இந்த ஜனவரி மாதம் முடிவதற்கு முன்பாக ஒரு நாள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வந்தாலும் சரிங்க அப்படி குலதெய்வ கோவிலுக்கு போய் குலதெய்வத்தை மனசாரங்க வேண்டிட்டு அங்க நீங்க ஒரு தீபத்தை ஏத்திட்டு வர போறீங்க முக்கியமா உங்களுடைய சந்திர பகவானை நினைச்சு நீங்க ஒரு தீபத்தை ஏற்றிட்டு வருவது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிஜ வாழ்க்கையிலேயே சந்திக்க முடியும் ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பௌர்ணமி நாட்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்க ஒரு தீபம் ஏற்றுவது ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அதனால முழுமையான மனசுடனும் நிதானமாகவும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க போய் குலதெய்வ கோவில ஏற்றிட்டு வாங்க கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்திக் கொடுத்து நிலையான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கானதாக அமைத்து கொடுக்கும் முழுமையான மனசுன்னு நம்பிக்கொண்டு நீங்கள் போய் செஞ்சுட்டு வாங்க கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான பலன்மையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமையும் முழுமையான மனசுன்னு நம்பிக்கொன்னும் போயிட்டு செஞ்சுட்டு வாங்க நல்லதே நடக்கட்டும் நம்பிக்கூட செய்தால் நல்லதாக நடக்கும் நன்றி வணக்கம்